எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு. ஒரு 4-5 நாளாக வந்து ஒரு 100 பேர்கிட்ட பேசியிருக்கேன். அந்த 100 பேரும் திரும்பி எனக்கு பேசியிருக்காங்க. அப்புறம் எப்பயாவது திரும்பியும் பேசியிருக்கோம். இந்த தடவை வந்து இது வந்து பகல்லையும் நடந்திருக்கு, ராத்திரியில் மட்டும் இல்லாமல். அதனால் ஏற்கனவே வந்து ஏற்புரை பற்றி கவிஞர் என்கிட்ட சொன்னபோது நான் வந்து முதல்ல ஸ்டேஜில் உட்கார மாட்டேன். ரெண்டாவது ஏற்புரை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் வந்து எப்பயுமே நான் வந்து இன்னொரு கிட்ட நான் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், ரொம்ப விளையாட்டுத்தனமாக நீ இருக்காத, வர்றவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆட்கள், அவங்கள பற்றி நீ பேசணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து என்னுடைய தாய்மொழி வந்து தெலுங்கு, ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் தமிழ் ஆசிரியர்கள். எனக்குள்ள எப்பயுமே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு வரி வந்து இந்த கவிதை தொகுப்பில் இருக்குது. எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு நான் வந்தனம் அப்படிங்கிறது. இங்கே உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் என்னை பாதித்தவங்க, நம்மளை பாதித்தவங்க, வருங்கால சூழலை பாதிக்க இருக்கிறவங்க. இவங்ககிட்ட இருந்து நான் எதையோ எடுத்துக்கிறேன். அதை என்னுடைய பாணியில், என்னுடைய உள்ள, என்னுடைய சிந்தனைகள் மூலமாக நான் வெளிக்கொணர்றேன். இப்போது என்னோடய ஆசான் ஜெயமோகன் சொல்லும்போது சொன்னார், ஒரு விளையாட்டுத்தனம், ஒரு லட்சியவாதத்தை எதிர்க்கிற, லட்சியவாதத்தை இல்லாமல் செய்கிற சில அம்சங்கள் வந்து இந்த கவிதை தொகுப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி. லட்சியவாதத்தை மிக அதிகமாக எழுதிய அவரிடம் வந்து எல்லாவற்றையுமே நான் படித்திருக்கிறேன். அந்த லட்சியவாதத்தோடு நம் நிஜ வாழ்க்கையில் இயங்க நேரிடும் போது சக மனிதர்களிடமிருந்து அல்லது நண்பர்களிடமிருந்து அல்லது தோழிகளிடமிருந்து யாரிடமிருந்தோ சில சமயம் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிற எதிர்வினைகள் ஒருவேளை இதற்கு காரணமாக இருக்கலாம். அவ்வளவு சீக்கிரமாக லட்சியவாதத்தை விட்டுவிட்டால் நான் கவிதை என்கிற ஒரு விஷயத்தை எழுத மாட்டேன். கவிதை என்கிற விஷயம் வந்து என்னுடைய அந்த லட்சியவாதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தான் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. அது என்னுடைய குரலாக எனக்கே ஒலிக்கிறது, என்னை அது இயக்குகிறது. இதற்குள்ள வர்ற ஒலி நயம் அல்லது இசை, கவிஞர் சொல்லும்போது சொன்னார், அந்த அவர் ஒரு மாதிரி சொன்னார், ஜெயமோகன் ஒரு மாதிரி சொன்னார். அந்த சந்தம் அல்லது அந்த இசை, நுட்பமான இசை, இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து வெறும் மெரிட்டில் வந்து நான் வந்து பிடிஎஸ்ஸா இல்லை பிவிஎஸ்சியா அக்ரியோ ஏதோ அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் சேர்ந்து, அதுக்கப்புறம் மீடியாக்குள்ளே ட்ராவல் ஆகி பிரிண்டில் இருந்து அதுக்கப்புறம் விஷுவல் மீடியா போய், அப்புறம் சினிமாவுக்குள்ளே போய், சினிமாவில் வந்து பிஸ்னஸ் சைடில் போய், கடைசியாக எனக்கு வந்து ஒன்று தோணுச்சு. உண்மையிலேயே எனக்கு வந்து மிக பிடித்தமான வேலை வந்து ஒரு டிஜேவாக இருப்பது. எனக்கு பாட்டு போடுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடித்த எல்லா நண்பர்களுக்கும் நான் பாட்டு போட்டுட்டே இருப்பேன். ஆனால் அந்த பாட்டு போடுவது வந்து அவ்வளோ எளிதானதல்ல. ஒரு 50 பேர் கொண்ட அல்லது ஒரு தங்களுடைய ரிலாக்ஸேஷனுக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு குழுவில் அவங்களுடைய கவனத்தை நம்ம கண்டிப்பாக ஈர்க்க முடியாது என்று தெரிந்து கொண்டு அவர்களை தன்னுடைய இசைக்கு ஆட வைக்கிற ஒரு முயற்சியை ஒவ்வொரு தடவையும் முயன்று பார்க்கிற ஒரு உத்வேகம் ஒரு டிஜேக்கு உண்டு. உலகெங்கிலும் வந்து ஒரு நல்ல டிஜேக்கு வந்து மிக அற்புதமான வாழ்க்கையெல்லாம் இருக்குது. இங்கே டிஜே வந்து நம்மளுடைய கர்நாடிக் மியூசிக் மாதிரி தான், அல்லது கல்யாணத்தில் வாசிக்கக்கூடிய ஒரு மியூசிக் மாதிரி தான். ஆக டிஜே அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள ஒரு இசை இருக்குது. இளையராஜாவின் பாடல்கள்லேருந்து ஆரம்பித்து திடீர்னு வந்து ஏக்தோதீன் போய், திடீர்னு ஆர்டி பர்மன் போய், வேறு எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி ஒரு ஜாஸோ இல்லை ஒரு ராக்கோ அதில் போய் முடிக்கக்கூடிய ஒரு அலைதல். இது எல்லாத்தையும் நான் அறிந்த தமிழில் என்ன அறியாமலே வெளி அதில் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில பார்வைகள் இருக்கின்றன. அவ்வளவுதான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். எனக்கும் இந்த கவிதைகளுக்குமான தொடர்பு நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி அது எழுதப்பட்ட உடனே முடிந்து போகிறது. என்னுடைய கவிதை தொகுப்பை நான் இரண்டாவது தடவை படிக்கும்போது ரொம்ப மன வயசில் ஆயிடுவேன். ஸோ அதிகமாக பேச முடியல, அது நல்லதான் நினைக்கிறேன். எந்த மகானுபாவலோ வந்திருக்கும் நான் வந்துடணுங்கிற மாதிரி இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும், ஆசானுக்கும், கவிஞருக்கும், சுதீர் செந்திலுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உங்களுக்கும் வணக்கங்கள்.